2 நிமிஷத்துல உங்க லைஃப் அப்படியே தலைகீழா மாறணும்னு ஆசையா இருக்கா? ஒரு சூப்பர் ஃபார்முலா. உங்க வாழ்க்கைய வேற லெவலுக்கு கொண்டு போகணும்னா நான் சொல்ற இந்த நம்பர் 102வது சூராவை கேளுங்க. 8 குட்டி குட்டி வசனங்கள் தான், ஒரு பக்கம் கூட வராது. ஆனா அத சும்மா ஓதாம புரிஞ்சு உள்வாங்கிக்கிட்டா போதும், உங்க வாழ்க்கையோட திசையே மாறிடும். நீங்க என்ன நினைச்சீங்களோ அது நடக்கும். ஆனா நீங்க நினைச்ச மாதிரி இல்லாம இன்னும் பல மடங்கு சிறப்பா. இது ஒரு மேஜிக் இல்ல, நிதர்சனம். நாம இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? காலையில எழுந்ததும் கண்ணை திறக்கிறதுக்கு முன்னாடியே மொபைல் ஸ்க்ரோலிங் தான் முதல் வேலை. காபி குடிச்சிட்டு நியூஸ் சேனலை போட்டா, அவன் புது கார் வாங்கிட்டான், இவளுக்கு பெரிய பங்களா ஆச்சு, எனக்கு மட்டும் ஏன் இன்னும் இதெல்லாம் கிடைக்கல ன்னு ஒரு உள்மனக்குரல் கிளுகிளுக்க ஆரம்பிக்கும். பங்களா, பைசா, இதெல்லாம் தான் நம்மள ஓட்டிக்கிட்டு இருக்கு. நிஜம்தானே? இதனால என்ன ஆகுது? ஒரு பெரிய டார்கெட் வைப்போம், அதை அடைய முடியலனா மனசுக்குள்ள ஒரு டென்ஷன், ஒரு பதட்டம். சரி, ஒரு வழியா அதை அடைஞ்சிட்டா அடுத்த டார்கெட் என்னன்னு தேட ஆரம்பிச்சிடுவோம். இது ஒரு முடிவே இல்லாத சுழற்சி, ஒரு லூப். இதுல நாம சிக்கிக்கிட்டு இருக்கோன்னு நமக்கே தெரியல. குர்ஆன் இந்த நிலைக்கு ஒரு பேரு வச்சிருக்கு, அதாவது தகாசுர். இதோட அர்த்தம் என்னன்னா அதிகப்படுத்தல் அல்லது குவித்தல்னு சொல்லலாம். இந்த தகாசுர் அப்படிங்கிறது வெறும் பணம் சேர்க்கிறது மட்டும் இல்ல, அது ஒரு போட்டி மனப்பான்மை. யார் அதிகமா பொருள் சேர்க்கிறாங்க, யார் அதிகமா பதவி அடையிறாங்க, யார் அதிகமா லைக்ஸ் வாங்குறாங்க, யார் அதிகமா ஃபாலோவர்ஸ் சம்பாதிக்கிறாங்கன்னு ஒரு முடிவில்லாத ஓட்டம். இந்த ஓட்டத்துல நாம எதை இழக்கிறோம்னு தெரியுமா? நிம்மதியை, சந்தோஷத்தை, ஏன் நம்ம வாழ்க்கையோட உண்மையான நோக்கத்தையே.
5 saniye.
ஒரு விஷயத்தை அடைஞ்சா ஒரு நிமிஷம் கூட சந்தோஷமா இருக்க முடியாம அடுத்த விஷயத்தை நோக்கி ஓட ஆரம்பிச்சுடுறோம். இது ஒரு நோய் மாதிரி நம்ம சமூகத்தை புடிச்சு ஆட்டிட்டு இருக்கு.
Bir dakika. Kapatayım.
இந்த நோய் நமக்குள்ள எவ்ளோ ஆழமா வேரூன்றி இருக்குன்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த தகாசுருங்கிற மாய வலையிலிருந்து நம்மை விடுவிக்கத்தான் சூரத்து தகாசுர் வந்தது. அல்லாஹ் இந்த சூராவில் ஒரு தெளிவான எச்சரிக்கையை கொடுக்கிறார். செல்வத்தை பெருக்கும் ஆசை உங்களை அல்லாஹ்வை விட்டும் பராக்காக்கிவிட்டது. நீங்கள் மண்ணறைகளைச் சந்திக்கும் வரை. இது வெறும் ஒரு வார்னிங் மட்டும் இல்ல, இது ஒரு ரூட் மேப். நம்ம வாழ்க்கையோட உண்மையான திசையை காட்டுற ஒரு வழிகாட்டி. நீங்க நினைக்கிற வெற்றி, பணம், பதவி, புகழ் இதெல்லாம் தவறுன்னு இந்த சூரா சொல்லல. ஆனா இதையெல்லாம் நீங்க உங்க வாழ்க்கையோட முதல் இலக்கா வச்சுக்கிட்டா கடைசி வரைக்கும் ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ஒருபோதும் உண்மையான நிறைவே கிடைக்காது. ஒருபோதும் திருப்தி அடைய மாட்டீங்க.
இந்த சூரா என்ன செய்யுதுன்னா, உங்க கண்ணை திறக்குது. ஒரு புது லேன்ஸ் கொடுத்து உலகத்தை வேற கோணத்துல பார்க்க வைக்குது. உங்க ப்ரையாரிட்டி லிஸ்ட அப்படியே ரீசெட் பண்ணுது. நீங்க உங்க மனசுல எழுதி வச்சிருந்த நான் இதை அடையணும், அதை வாங்கணும் அப்படிங்கிற வாண்டட் லிஸ்ட் எல்லாம் அழிச்சு அதுக்கு பதிலா உண்மையான விஷயங்களை கொடுக்குது. அதாவது அகிரா, மறுமை வாழ்வு, வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் மற்றும் நிலையான அமைதி. இது ஒரு உடனடி தீர்வு இல்ல, ஆனா ஒரு நிரந்தரமான மாற்றம். உங்க மனசுல ஒரு புதுவிதமான தெளிவை, ஒரு நிம்மதியை இந்த சூரா விதைக்கும். இந்த வசனம் ஒரு பலார்னு கன்னத்துல அரைஞ்ச மாதிரி. நீங்க செத்துப்போய் மண்ணுக்குள்ள போற வரைக்கும் இந்த போட்டி ஓட்டம் தொடரும்.
20 Saniye oldu.
இது ஒரு மரண நினைவுபடுத்தல், டெத் ரிமைண்டர். நாம எல்லோரும் ஒரு எக்ஸ்பைரி டேட் கொண்டவங்க. ஆனா நாம வாழும் வாழ்க்கைய பார்த்தா என்னைக்கும் சாக மாட்டோம்னு நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. மரணம்ங்கிறது ஒரு நாள் வரும். அதுக்கு முன்னாடி இந்த உலகத்துல என்ன செய்ய போறோம்?
5 Saniye.
என்ன சேர்த்து வச்சாலும் கடைசில மண்ணுக்குள்ள தனியாதானே போகணும். அப்போ இந்த ஓட்டத்துக்கு என்ன அர்த்தம்? அவ்வாறில்லை, விரைவில் அதன் பலனை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். பின்னர் அவ்வாறல்ல, விரைவில் அதன் பலனை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இந்த ரெண்டு வசனங்களும் ஒரு விஷயத்தை அழுத்தமா சொல்றதுக்காக திரும்ப திரும்ப வருது. இப்ப நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, ஆனா ஒரு நாள் கண்டிப்பா புரிஞ்சுப்பீங்க. என்னத்த புரிஞ்சுப்போம்? இந்த உலக வாழ்க்கை ஒரு மாயை, ஒரு தற்காலிகமான விஷயம். மறுமை வாழ்க்கைதான் நிரந்தரம். இந்த உண்மை இப்போ நமக்கு மறைக்கப்பட்டிருக்கு. ஆனா ஒரு நாள் அது வெளிச்சத்துக்கு வரும். அப்போ நம்மளோட இந்த உலக ஆசைகள் எல்லாம் எவ்வளவு அற்பமானதுன்னு புரியும். அவ்வாறல்ல, மெய்யான அறிவை கொண்டறிந்திருப்பீர்களானால் அந்த ஆசை உங்களை பராக்காக்காது. நிச்சயமாக அவ்வாசையால் நீங்கள் நரகத்தை பார்ப்பீர்கள். பின்னும் நீங்கள் அதை உறுதியாக கண்ணால் பார்ப்பீர்கள். பின்னர் அந்நாளில் இம்மையில் உங்களுக்கு அளிக்கப்பட்டிருந்த அருட்கொடைகளைப் பற்றி நிச்சயமாக நீங்கள் கேட்கப்படுவீர்கள். அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒவ்வொரு அருட்கொடையையும் எப்படி பயன்படுத்தினோம்னு கேள்வி கேட்கப்படுவோம். இந்த வாழ்க்கையில நாம சந்தோஷமா இருந்தோமா, மத்தவங்களுக்கு உதவியா இருந்தோமா, அல்லாஹ்வுக்கு நன்றியோட இருந்தோமான்னு எல்லாமே கணக்கு எடுக்கப்படும். இதுதான் நம்மளோட ஸ்கோர் கார்டு. கடன், எதிரிகள், வேலை இல்லையா? இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு உங்களை கட்டி போட்டிருக்கா? நான் சொல்றதை கேட்டா நம்புவீங்களா? இந்த வீடியோ முடியறதுக்குள்ள அஞ்சே வசனம் கொண்ட ஒரு சூரா உங்க பிரச்சனைய ஒரே நாள்ல தூக்கி எறியும். அதுதான் சூரத்துல் ஃபீல். நீங்க முழுசா நம்புனா அல்லாஹ் உங்களுக்காக இறங்கி வருவார்.
நம்மள பாதி பேர் கடனோட தான் தூங்க போறோம். எதிரிங்களை நினைச்ச டென்ஷனோட தான் எழுந்திருக்கிறோம். என்னடா நடக்குதுன்னு யோசிக்கும் போதே மனசுக்குள்ள ஒரு பெரிய பாரம் ஏறும். ஆனா நாம ஒரு விஷயத்தை மறந்துட்டோம். allah நம்ம கூட இருக்கும்போது தீர்வு வேற எங்க இருந்தும் வர தேவையில்லை. சூரத்துல் ஃபீல், இது வெறும் 5 வசனம்தான். ஆனா இதோட பவர் இமயமலை அளவு. இது குர்ஆன்ல 105வது அத்தியாயம். கபத்துல்லாஹ் இடிக்க வந்த ஆப்ரஹாவோட யானைப்படையை சின்ன சின்ன பறவைகள் வந்து சின்ன கற்களை போட்டே சும்மா தூள் தூளாக்கிடுச்சு. யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி allah உங்க எதிரிகளை ஒரே நிமிஷத்துல காலி பண்ணுவார். அந்த காலத்துல மக்காவுல எந்த ஆயுதமும் இல்லை, பெரிய இராணுவமும் இல்லை. ஆனா allah வெறும் பறவைகளை வச்சு அவ்வளவு பெரிய படையை அழிச்சு காட்டினார். ஃபஜ்ர் தொழுததும் இந்த சூராவை அரபியிலோ அல்லது தமிழ் அர்த்தத்தோடையோ 9 முறை ஓதுங்க. ஒவ்வொரு தடவை ஓதும்போதும் உங்க வாழ்க்கையில என்ன தேவையோ அதை மட்டும் முழுசா மனசுல நினைச்சுக்கோங்க. முடிச்சதும் கண்ணை மூடி சொல்லுங்க, யா allah, இந்த சூரத்துல் ஃபீலின் பரக்கத்தால் என் கவலைகளை நீக்கு. இதை 7 நாள் செய்யுங்க. ஆனா நீங்க உண்மையாவே நம்புனா முதல் நாளே அதிசயம் நடக்கும். இனிமே எதுக்கு கவலை? சூரத்துல் ஃபீல் உங்க பாக்கெட்ல இருக்கு. இன்னைக்கே இந்த சேலஞ்சை தொடங்குங்க. நாளைக்கே ரிசல்ட்ட பாருங்க. இன்ஷா allah. உலகின் கடைசி ஃபைனல் பாஸ் ஜெயிக்க ஒரு சீக்ரெட் கோடு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அந்த ஃபைனல் பாஸ் தான் தஜ்ஜால். அவனோட வருகையின் போது மிக உறுதியான இறை நம்பிக்கையாளர்கள் கூட நிலை தடுமாறிப் போவார்கள். இதுதான் மனித இனம் சந்திக்கப் போகும் மிகப்பெரிய, மிக கடினமான சோதனை. ஆனா இந்த பயங்கரமான சோதனையிலிருந்து உங்களை காப்பாற்ற ஒரு ஊடுருவ முடியாத கவசம் குரானிலேயே இருக்குன்னு சொன்னா, ஒரே ஒரு சூரா உங்களை தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாக்கும்னா அதோட ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா? இன்னைக்கு நாம சூரா அல் கஃப் அந்த சீக்ரெட் கோட் அன்லாக் பண்ண போறோம்.